உம்மத்தின் மிக சிறந்த மிகப்பெரிய மார்க்க அறிஞர்கள் தங்களுக்கு தெரியாத விஷயங்களை தெரியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவர் கேட்கிறார், ஹிஜாமா வந்து குளிர்காலத்தில் செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ஷேக் இப்னு உசைமின் சொல்கிறாங்க, எனக்கு தெரியாது. கேள்வி, இதை நடைமுறைப்படுத்தும் மருத்துவர்களிடம் நீங்கள் அணுகுங்கள் என்று அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இன்று பார்க்கலாம், உம்மத்தில் பலரும் தனக்கு தெரியலனா கூட கிளச்சி கிளச்சி எப்படியாவது பதில் சொல்கிறது. மேலும் இன்னொருத்தவர் கேட்குறாரு, நபிகளார் செய்ததாக வரவில்லையா ரிவாயத்துகள் எதுவும் கேட்குறாரு. அதுக்கு ஷேக் இப்னு உசைமின் சொல்கிறாங்க, என்பது சிறந்த ஒரு மருத்துவ முறையாக இருக்கிறது. கேள்வியாளர் வந்து குளிர்காலத்துலன்னு கேட்குறாரு. அப்போது எனக்கு தெரியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க ஷேக் இப்னு உசைமின். மறுபடியும் அந்த கேள்வியாளர் கேட்குறாரு, மலக்குமார்கள் அல்லாஹுவை வந்து துன்யால பார்ப்பார்களா அல்லது அல்லாஹ் திரையின் அப்பாலிருந்து அவனை வெளிப்படுத்துவானா என்று. அதற்கு தெரியாது என்று ஷேக் இப்னு பாஸ் கூறுகிறார்கள். மேலும் இன்னொரு கேள்வியாளர் கேட்குறாரு, எனக்கு பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க, இரவு நேரத்தில் எனக்கு கதை சொல்ல சொல்லி அவங்க கேட்குறாங்க, சில பகல் நேரத்துலையும் கேட்குறாங்க. ஸோ அப்போ நானே ஒரு கதையை உருவாக்கி அதை அவங்கக்கிட்ட சொல்கிறேன், இது பொய் சொல்வதா ஆகுமா, தடுக்கப்பட்டதாகுமா? அதற்கு வந்து ஷேக் இப்னு பாஸ் சொல்கிறாங்க, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அல்லாஹ் உங்களுக்கு நலவை தரட்டும். மனிதர்களால் தபஹ் செய்யப்படாத, அறுத்து பலியிடப்படாத கடலில் இறந்த ஜீவராசிகள் ஹலாலாக்கப்பட்டிருக்கு, அதன் பின்னாடி உள்ள ஹிக்மத் என்ன, ஞானம் என்ன என்று கேட்குறாரு. அதுக்கு ஷேக் இப்னு பாஸ், அல்லாஹ்வே மிகவும் அறிந்தவன். ஒரு சட்டத்தின் பின்னால் இருக்கக்கூடிய ஞானம் நமக்கு தெரியலனாலும் அதை நாம் வந்து எடுத்து செயல்பட வேண்டும். இது அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்திய ஒரு நியமத்தாகும் என்று சொல்கிறாங்க. கடல்வாழ் இறந்த ஜீவராசிகளை சாப்பிடுவது குறித்த ஞானம் வந்து எனக்கு இப்போ தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அல்லாஹ்விடமிருந்து வந்த மிகப்பெரிய ஒரு நியமத்தாக இது இருக்கின்றது என்று அவர்கள் கூறுகிறார்கள். இந்த இரண்டாவது ஹதீஸில் வரக்கூடிய அந்த கிராமப்புற அரபி தான் இரண்டாவது ஹதீஸில் குறிப்பிடப்பட்டவரா என்று கேட்குறாங்க. அல்லாஹ் அல்லாஹ்வே மிகவும் அறிந்தவன் என்று ஷேக் இப்னு பாஸ் அவங்க சொல்கிறாங்க. மேலும் கேட்குறாங்க, இது போன்ற பல கேள்விகளை வந்து பெரிய பெரிய இமாம்கள் கிட்டே கேட்குறாங்க. அவங்க தெரியாது என்று பணிவாக பதில் சொல்கிறார்கள். ஆனால் இன்றோ பார்க்கலாம், சிறிதுதான் படிச்சிருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் ஹராம் ஹலால் என்று ஃபத்வா கொடுக்கக்கூடிய நபர்களை இன்று நாம் காணலாம். அல்லாஹ் இந்த உம்மத்தை பாதுகாக்க வேண்டும். பதில் தெரியவில்லை என்றாலும் இது அதில் பார்த்த மாரி இருக்குது, அது இதில் பார்த்த மாரி இருக்குது, நான் கேள்விப்பட்ட மாரி இருக்குன்னு சொல்லியே பாவத்தை சேர்க்கக்கூடிய நிறைய சிறு சிறு மாணவர்களை நாம் பார்க்கலாம், கல்வியை சுமந்தவர்கள். மேலும் இமாம்கள் சொல்கிறாங்க பாருங்கள், தலை சிறந்த இப்போது எனக்கு பதில் சொல்ல தெரியவில்லை, நான் பார்த்துட்டு வேணா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பண்பு பலரிடம் இன்று இல்லை. ஷேக் இப்னு பாஸ்ட்டு கேட்குறாங்க, அதான் சிறந்ததா இக்காமத் சிறந்ததான்? எனக்கு தெரியவில்லை என்று ஷேக் இப்னு பாஸ் கூறுகிறார்கள்.